வணக்கம். இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு சிந்தனையை எடுத்து அலச போறோம். செப்டம்பர் 15ஆம் தேதிக்கானது. தலைப்பு நெடும் பயணம். இது ஒரே ஒரு பக்க தியானம் தான், ஆனா இதுக்குள்ள பெரிய விஷயம் இருக்கு. இறைவனை நோக்கிய நம்ம பயணம் பத்தி இது என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
சரி, ஆரம்பிக்கலாம். இந்த தியானம் ஒரு அருமையான உவமையோட தொடங்குது. நதி எப்படி கடலை நோக்கி ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி நாமளும் இறைவனை நோக்கி தொடர்ந்து போகணும்னு சொல்லுது.
ஆமா, அந்த ஓட்டம் அது முக்கியம், நிக்காம போறது.
ஆமா, வெறும் பயணம் இல்ல, ஒரு ஓட்டம், இடைவிடாத ஓட்டம், அந்த இலக்கை அடையிற வரைக்கும்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலம் இந்த பயணம்தான் இருக்கிற எல்லா பயணங்களை விடவும் ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்லுது. மத்த பயணமெல்லாம் கொஞ்ச நாள்ல இல்ல சில வருஷத்துல முடிஞ்சிடும். ஆனா இது ஆன்மாவோட பயணம்,
பிறனுகளை கடந்து போறது. ஆமா, அதனாலதான் இது மகா பெரியது, நெடும் பயணம்.
ஆனா இங்கதான் இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. என்னன்னா, இந்த பயணம் பல யுகங்கள், கற்ப காலமா கூட நீடிக்கலான்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் சட்டுன்னு ஒரே நொடியில, நொடிப்பொழுதுல கூட முடிஞ்சிடலான்னு சொல்றாங்க.
ஆமா,
இது எப்படி? ஒன்னு ரொம்ப நீளமா இருக்கு, இன்னொன்னு கண் சிமிட்டுற நேரத்துல முடியுது. இது பெரிய முரண்பாடா தெரியுது.
ஆமா, பாக்குறதுக்கு முரணாதான் தெரியும். ஆனா அதாவது இந்த இரட்டைத்தன்மை தான் இந்த தியானத்தோட மையமே. மூலம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பயணத்தோட நீளம் கடிகார நேரத்தை பொறுத்ததில்ல, அது நம்ம மனசோட நிலைய, அதோட பக்குவத்தை பொறுத்ததுன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஓ, அப்போ இது முழுக்க முழுக்க அகநிலை சார்ந்ததா?
அதேதான். உங்க மனசு எப்ப தயாரா இருக்கோ, எப்போ அந்த உண்மைய டக்குன்னு பிடிக்குதோ, அப்போ அந்த நெடும் பயணம் முடிஞ்சிடுச்சு. இல்லனா அது போய்கிட்டே இருக்கும், யுகங்களா தொடரும். காலங்கிறதே இங்க மனசோட ஒரு நீச்சி மாதிரி.
அடே அப்பா, அப்ப காலம் கூட நம்ம மனசை பொறுத்து சுருங்கலாம் விரியலாம் அப்படிங்கிறீங்களா? இந்த கருத்தை இன்னும் ஆழமாக்குறதுக்கு மாணிக்கவாசகர் பத்தியும் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, திருவாசகத்துல இருந்து ஒரு வரி ரொம்ப சக்தி வாய்ந்தது.
சொல்லுங்க.
எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
ஆஹா, எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். அந்த இழைத்தேங்கிற வார்த்தையில எவ்வளவு பாரம், எவ்வளவு சோர்வு தெரியுது.
என்னவே முடியாத பிறவிகளோட களைப்பது, பல யுகங்களோட சுமை.
ஆனா அடுத்த வரியிலேயே,
அடுத்த வரியிலே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் வருது.
அந்த இன்று.
ஆமா, அந்த ஒரு கணத்துல இறைவனோட திருவடிய பார்த்த அந்த நொடியில அத்தனை கால பயணம், அத்தனை பிறவிச் சுழற்சி எல்லாம் முடிஞ்சிடுச்சு. விடுதலை.
அப்போ அந்த பல யுகங்கள், நொடிப்பொழுதுங்கிற ரெண்டுமே உண்மைதான். அனுபவத்துல அது புரியும்.
நிச்சயமா. இது தத்துவம் மட்டும் இல்ல, ஒரு அனுபவ நிலை.
அப்போ இதிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இறைவனை நோக்கி உங்க பயணம் அந்த நதி மாதிரி ஓயாம போயிட்டே தான் இருக்கும், அது நிச்சயம். ஆனா அந்த பயணத்தோட முடிவை, அந்த விடுதலையை அடையிற வேகம், அது முழுக்க முழுக்க உங்க மனசை பொறுத்தது.
உங்க மனசோட பக்குவம், தாகம், அந்த சமர்ப்பணம், இதையெல்லாம் பொறுத்தது.
அது யுகமாவும் இருக்கலாம், ஒரு நொடியாவும் இருக்கலாம்.
சுருக்கமா சொன்னா, ஆன்மீக முன்னேற்றங்கிறது கேலண்டர்ல குறிக்கிற விஷயம் அல்ல. அது நம்ம அகமாற்றத்தோட ஆழத்தை பொறுத்தது. அந்த நெடும் பயணம்ங்கிறது நம்ம அகங்காரம் பாக்குற பார்வை.
சரி.
அந்த நொடிப்பொழுதுங்கிறது ஆன்மாவுக்கு வர விழிப்புணர்வு.
புரியுது.
இது உங்களுக்காக ஒரு கேள்வியை எழுப்புது பாருங்க. இந்த பயணத்தோட காலம் உண்மையிலேயே உங்க மனசோட நிலையில தான் இருக்குதுன்னா, உங்க மனசுல அப்படி என்ன மாற்றம் வரணும், என்ன புரிதல் ஏற்பட்டா அந்த நீண்ட பாதைய ஒரு நொடிப்பொழுதா மாத்த முடியும்?
ஆழமான கேள்வி.
இதோட சாவி உங்ககிட்ட தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.